Hi friends, welcome back. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து சமீபத்தில் ஒரு வீட்டில் வந்து மேல் பகுதி ரூஃப் பகுதியில் வந்து லீக்கேஜ் அதிகமாக இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடு கட்டி முடிச்சு பால் காய்ச்சி பிரதிஷ்டை பண்ணி கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஒரு நாலு மாதம் கேப் தான் இருக்கும். இந்த இடையிலே சீக்கிரமாகவே நீர்க்கசிவு ரூஃப் வழியாக வருதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை சரி பண்ணதுக்கு லோ பட்ஜெட்டில் எப்படி சரி பண்ணலாங்கிறதும் அதை எப்படி நம்ம ப்ராப்பராக ஒர்க் பண்ணுங்கிற விஷயத்தை இதில் பார்க்க போகிறோம். இந்த நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிற ஏரியாக்கள்ல இருந்து தான் சின்ன சின்ன லீக்கேஜ் இருக்குன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இது மேல்தள பகுதி, மேல் மாடி. அதில் வந்து இந்த மாதிரி தண்ணி தேங்குற அளவுக்கு அவங்க விட்டுருந்தாங்க. மண், ஜல்லி, இன்னும் ஒர்க்கு இதில் இருந்து கூடிய எல்லாமே அப்படியே இருந்தது. இந்த கேப் வழியாகவே அதிகமான நீர் கசிவு வந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. ரூஃபில் பெயிண்ட்லாம் பண்ணி முடிச்ச இடங்கள்ல லீக்கேஜ் இருந்தது. அந்த பகுதியை வந்து நம்ம ப்ராப்பராட்டு சின்ன சின்ன சிமெண்ட் ஸ்பெட்டிகள்லாம் இருக்கும், அதை வந்து தகடை வச்சு ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன மண், சின்ன திட்டு சிமெண்ட் கூட இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம சொண்டை எடுத்துட்டே நல்லது. பேரப்பட்டு வாலுக்கும் ரூஃபு காங்கிரீட்டுக்கும் இடையில வந்து எப்பவுமே ஒரு கிராக் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி பகுதியிலும் இந்த மாதிரி நம்ம பண்ண அந்த ரூஃப் நம்ம இப்போ சொல்ல மெத்தேடில் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்ல வாட்டர் ப்ரூஃபிங் பெஸ்ட்டு பாண்டிங்காகவும் இருக்கும். பேரப்பட்டு வாலுக்கும் ரூஃபுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த சாய் தளத்தில் வந்து அவங்க வந்து வெறும் மண்ணை வச்சு போட்டிருந்தாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனோ இன்ஜினியர்ட்டையோ மொத்தமாக building ஐ கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சிமெண்ட் கலவை எப்படி பண்ணுறாங்கிற அடிக்கடி ப்ராப்பராக பார்த்துக்காங்க. பார்த்தா தான் உங்கள் building கோட ஒர்த்து வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த பாருங்க, அந்த சரிவு இடங்கள்ல வந்து நான் தட்டின உடனே சின்ன தகடை வச்சு தட்டின உடனே அவ்வளோ ப்ராப்பராக கலந்து வர ஆரம்பிச்சிட்டு. ரூப் பகுதியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இப்படி சிமெண்ட் அதிகமாகவே இருக்கும். செவுருக்கு கைப்பிடிச்சவரெல்லாம் கட்டும்போது அந்த சின்ன சின்ன சிமெண்ட்டுகள் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே விழுந்திருக்கிறதுனால நம்ம அந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ப்ராப்ளம் இல்லை. இந்த சிமெண்ட் அப்படியே கிடக்கும்போது அதிகமான தண்ணி அதை உள்வாங்கிட்டு கொஞ்ச நாள்ல அந்த ரூஃப் வழியாவே லீக்கேஜ் வர ஆரம்பிக்கும், கம்பிகள்லாம் துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இதை ப்ராப்பராக நம்ம அந்த ஒர்க் பண்ண வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண போறோம்னா கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிமெண்ட்ஸ் எல்லாம் தட்டி எடுத்துட்டு ரொம்ப கிளியராகவே ப்ரஷ்ஷை வச்சு நீட் பண்ணிடுறது நல்லது. நம்ம இப்போ காட்டுறது வந்து லோ பட்ஜெட்டில் எப்படி பண்ணலாங்கிறது தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். என்ன பார்க்குறீங்களா, இந்த பகுதிகளில் தான் வந்து என்ன பாருங்க, தகடை வச்சு உடனே அந்த சரிவில் வந்து வெறும் மண்ணை வச்சுட்டு மேலே சிமெண்ட் க்ரௌட்டை வந்து போட்டிருக்காங்க. அங்க பாருங்க, வெறும் மண் மண்ணை வச்சு இதனால அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு தெரியல. அதனால மேக்ஸிமம் construction ஒர்க்கில் வந்து ரொம்ப கவனமா இருங்க. வெறும் பெயிண்டை வச்சு என்னைக்குமே பெஸ்ட்டாக building ஐ கொண்டு வந்துட முடியாது. சிமெண்ட் கட்டில் தான் அதிகமான பலத்தை உங்களுக்கு building கில் கொடுக்க முடியும். இது நான் பெயிண்டராட்டே அதிக இடங்கள்ல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை பார்த்துருக்கேன். சிமெண்ட் கலவை சரியாக போடாமல் தான் இந்த பிரச்சனையே இருக்கும். நான் அந்த காட்டு ஏரியா ஃபுல்லாகவே லீக்கேஜ், இதுக்கு கீழே தான் லீக்கேஜ் இருக்குது building கில்.
லீக்கேஜ் ஆகுறதுக்கு காரணம் ஒரு சின்ன கேப்பு இந்த இதுலலாம் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காகவே லீக்கேஜ் ஆகும்.
முடிஞ்ச வரைக்கும் அந்த பகுதிகளை நல்லா தட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கக்கூடிய லூஸ் வெறும் மண்ணாக வச்சிருக்க இடங்கள்லாம் எடுத்துட்டு அதில் வந்து சிமெண்ட்டை வச்சு அடைக்காம நேராக வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிக்கிட்டு ரெண்டாவது சிமெண்ட் வச்சு அப்ளை பண்ணுங்க, அடைச்சி எடுத்துருங்க. தரையை க்ளீன் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிட்டா நல்லது. சின்ன சின்ன மண்ணு கூட தூள் கூட நல்லா க்ளீனாக நம்ம எடுத்துட முடியும். இதுக்கு நாம யூஸ் பண்ணுறது வந்து Dr fixit ஏஷியனில் SBR latex னு சொல்லுவாங்க, ரிப்பேர் ஒர்க்கான வாட்டர் ப்ரூஃபிங் ப்ராடக்ட் பாலிமர் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பெர்ஜர் ஏஷியன் நிப்பான் இன்னும் Dr fixit fosroc company எல்லா பிராண்ட்லையும் இந்த ப்ராடக்ட் இருக்குது. SBR latex னு சொல்லிட்டு ரிப்பேர் ஒர்க்காக சிமெண்ட் கூட மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. அதுதான் இந்த ப்ராடக்ட்டை நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். ப்ரெஷ்ஷை வச்சு நான் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு நாளுக்கு முன்னவே நீங்கள் வந்து ஹை ப்ரெஷர் வாஷர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் இது பண்ணுறது நல்லது. உடனே ஒர்க் பண்ணுறதுங்கிறனால நாங்கள் அந்த ஈரம் இருக்காண்டான்னு சொல்லிட்டு இதை பண்ணுவோம். இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க வந்து இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க வந்து S B R latex repair and waterproofing product தான் இது யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து டாக்டர் ஃபிக்ஸிட்டில் ஆல் சீல்ங்கிற பேர்லையும் இருக்குது, இன்னும் அதே டாக்டர் ஃபிக்ஸிட்டில் முந்நூற்றி ஒன்றுங்கிற பேர்லையும் இருக்குது. இந்த ரெண்டுமே நல்லா இருக்கும். நான் இதில் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணது வந்து பெஸ்ட்டாக வேணும்னா கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கூடுதல் வேணும்னா ஆல் சீல் டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருக்குது, அதான் பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ இருக்க மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரிப்பேர் ப்ராடக்ட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் அதுதான். fosroc கம்பெனிலையும் எஸ்பிஆருங்கிற பேரில் இருக்குது. அதே மாதிரி ஏஷியனில் ரிப்பேர் பாலிமருங்கிற நேமில் இருக்குது. இது ஒரு லிட்டர், ரெண்டு லிட்டரு, அஞ்சு லிட்டர், பத்து லிட்டர் வரைக்கும் கிடைக்குது. அதே மாதிரி டாக்டர் ஃபிக்ஸிட்டு, அதே மாதிரி பெர்ஜர் கம்பெனிலையும் இந்த ப்ராடக்ட் கிடைக்குது. ஹோம் ஷீல்டு லேட்டாக்ஸ்ன்னு சொல்லிங்கிற நேமில் கிடைக்குது. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு லிட்டர் பாலிமருக்கு ஒரு லிட் ஒரு கிலோ சிமெண்ட்டை மட்டும் மிக்ஸ் பண்ணி இதில் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் தண்ணி யூஸ் யூஸ் பண்ணாமல் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதோட பாண்டிங் நல்லாயிருக்கும், உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்கும். நீங்கள் வீடுகளை பொறுத்த வரைக்கும் ரூஃபில் எக்ஸ்ட்ரா building எழுப்ப போகிறோம் பின்னால் அப்படின்னு சொன்னாலும் இந்த ப்ராடக்ட்டை வந்து ஒரு ரெண்டு மூணு கோட்டு அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அதனால எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இல்லை. பெஸ்ட் waterproofing லோ பட்ஜெட்லேயே கிடச்சிரும். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணும்போது பண்ணி ஒரு ரெண்டு மூணு கோட்டு அப்ளை பண்ண பிறகு நீங்கள் தரவோடோ இல்லைன்னா ஹீட்டு கம்மி பண்ணக்கூடிய டைல்ஸோ எந்த டைல்ஸும் யூஸ் பண்ணுங்கள். நல்லா பெஸ்ட்டு waterproofing இது தரதுனால லோ பட்ஜெட்டில் இது நல்லா இருக்கிறதுனால இது நீங்கள் உங்களுக்கு அடித்தளத்தை நல்லா ஸ்ட்ராங்காக பாண்டிங்காக இருந்துடும். இதை யூஸ் பண்ண பிறகு ரெண்டு நாள் மூணு நாள் பூ போல் தண்ணியை நனைச்சிறது நல்லது. இல்லைன்னா பாத்தி மாதிரி தண்ணி கட்டி அதில் போட்டுறது நல்லது தான். ஆனால் building ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிக்கிட்டு நீங்கள் பாத்தி மாதிரி தண்ணி பண்ணிங்கன்னா நல்லது. இல்லைன்னா லைட்டாக நனைச்சு மட்டும் அடிக்கடி நனைச்சு மட்டும் விடுங்க. இது ரெண்டு மூணு கோட்டு அப்ளை பண்ணுங்க. ஒரு கோட்டு வந்து ஹர்சன்ட்லையும் இன்னொரு கோட்டு வெர்டிக்கலையும் அப்ளை பண்ணுங்க. மூணு கோட்டு யூஸ் பண்ணும்போதும் அதோட பாண்டிங் ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கும். ஒவ்வொரு கோட்டும் ஒவ்வொரு நாள் கேப் கொடுக்கறது நல்லது. அப்படி உங்களுக்கு அதுக்கான நேரம் இல்லாத பட்சத்தில் நல்லா காஞ்ச பிறகு குயிக்காக அப்ளை பண்ணுங்க. நல்ல நேரம் எடுத்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோட்டு அப்ளை பண்ணும்போது அதோட அதோட பாண்டிங் ஸ்ட்ரென்த் ரொம்பவே நல்லா இருக்கும். அதில் ஏதாவது நம்ம ஏர் பபிள்ஸ் அடிச்சிருந்தோம்னா அதவும் நம்ம கரெக்ட் பண்ணிட முடியும். இந்த காட்டின பகுதி இதுதான். இந்த சிமெண்ட் சரிவு பெரப்பட்டு வாழும் காங்கிரீட் பகுதியும் ரூஃப் பகுதியும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நிறைய கிராக்கு ப்ளஸ் மண்ணை வச்சு அவங்க பூசியிருந்தாங்க, வெறும் மண்ணை வச்சு. அந்த பகுதியில் நான் ரெண்டு மூணு கோட்டு எக்ஸ்ட்ராவே அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த கேப் பகுதியில் வந்து திரும்ப நீங்கள் சிமெண்ட் கூட கொஞ்சம் பாலிமரை மிக்ஸ் பண்ணி எஸ்பிஆர் லேட்டக்ஸை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அதில் திரும்ப அப்ளை அடைச்சிக்காங்க. ரெண்டு மூணு கோட்டு அப்ளை பண்ண பிறகு அதோட பாண்டிங் ரொம்பவே நல்லா இருக்கும். அப்ளை பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் ப்ரெஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணுங்க. நம்ம யூஸ் பண்ண பிறகு அந்த ப்ரஷ் வந்து நிச்சயமாக மோசமாயிரும். அது வேற எதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆயிரும். building ஃபுல்லாகவே லோ பட்ஜெட்டில் ரூஃபில் waterproofing பண்ணால் இதை ட்ரை பண்ணுங்க. தரவோடு போடுறதுக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். தரவோடு போடும்போது பொதுவாக என்ன செய்வாங்கன்னா செங்கல்ல வந்து பிடிச்சி அதில் நிறைய வெயிட்டாட்டு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி ஏற்றாமல் இந்த இதை ஒரு மூணு நாலு கூட்டு அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் சிமெண்ட் மணலில் நீங்கள் பூசது மாதிரி தரவோட போட்டாலே ரொம்ப நல்லா பாண்டிங்காக இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு சென்ஸ் இருக்கும். அதே மாதிரி தரவோடு கேப்பில் வந்து பொதுவாகவே சிமெண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ரெண்டாவது அப்ளை பண்ணேன்.
ரெண்டு தரவோடு கேப்லையும் அதுக்கு நீங்கள் வந்து பாலிமரை கொஞ்சம் SBR latex கொஞ்சம் அதில் மிக்ஸ் பண்ணி அதில் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாண்டிங் ப்ளஸ் வாட்டர் ப்ரூஃபிங் பெஸ்ட்டாகவே கிடைக்கும். இன்னும் நண்பர்களே, நான் உங்களுக்கு பெரிய ரிக்வஸ்ட்டாக சொல்கிறது வந்து தரவோட குவாலிட்டி இல்லாத தரவோட மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. கண்டிப்பாக தரவோடு போடணுங்கிற ஒரு ஐடியா உங்களுக்குள்ள இருந்ததுன்னா கண்டிப்பாக தரவோடு போட்டு ஒன்று ஒன் இயர் ஒரு சிக்ஸ் மந்த் கேப்பில் ஏஷியன் பெயிண்டில் இருக்கக்கூடிய டேம் ப்ரூஃபோ இல்லைனா பெர்ஜர் பெயிண்ட், நிப்பான் பெயிண்ட், இன்னும் ரூஃப் சீல், டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருக்கக்கூடிய ரூஃப் சீல், fosroc இருக்கக்கூடிய டேம் ப்ரூஃப் மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு கோட்டு அப்ளை பண்ணீங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும், நல்லாவே இருக்கும். அதை ஒயிட்டில் அடிச்சிங்கன்னா ஹீட்டும் கம்மியாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வாட்டர் ப்ரூஃபிங் இப்போ லோ பட்ஜெட்டில் வேணும்னா அந்த வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புது வீடியோ யாராவது போடுவாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய வாட்டர் ப்ரூஃபிங் ப்ராடக்ட்டை பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பாத்ரூம், டாய்லெட், கிச்சன், இன்னும் ரூஃபு கிராக் எப்படி சரி பண்ணுறது எல்லா டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை நீங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புது வீடியோ யாராவது போடுவாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்களோட கமெண்ட்ஸில் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. Thank you friends.